Hi hello guys, welcome back to our channel. என்னடா தண்ணியை தூக்கிட்டு போகிறாங்களேன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து இப்போ தேன் தெளிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே, அந்த மலை மேலே போய் தான் தேன் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம தேனை எப்படி எடுக்கிறாங்க, எப்படி சாப்பிட்றோம் அப்படின்றத தான் வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி கோட்டை
மாடு கவர் கட்டிட்டு கூட கண்ணு தெரியலையா? கபோதி நாயே
எம்மா நேரம் தண்ணி குடம்லாம் கீழே ஊற்றிட்டுக்கான். தண்ணி குடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, என் மனசு தவிக்குது.
தவிக்கு இந்த கீழே விழுந்ததுன்னா தவிச்சிட்டுக்கோம் ஹாஸ்பிட்டல்.
இப்போ வந்து நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து கூட வந்து எங்களுக்கு முன்னாடியே மூணு பேர் போனாங்க தேன் எடுக்கிறதுக்காக. இருக்குதுன்ட்டு சொன்னா மட்டும் வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க இருக்குதுன்னு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதனால நாங்கள் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. வழி மாறி போய் டிஸ்கவரி சேனல்ல போமா குட்டியில ஏறுறாங்களே அந்த மாதிரி இருக்குது நம்ம நிலைமை. இப்ப
நீங்க இப்ப பாக்குறது அமேசான் காடு.
அப்படியா?
இங்க கண்டிப்பா வந்து இப்ப தேன் இருக்குமா இல்லையா? இதான் என்னோட கான்செப்ட்.
செருப்பு வேற போச்சு, ஏதாவது மூணு தப்பு பிடிக்கும். என்னாலே வர முடியல. நீ ஆள் மோட்டார்
வழி மாறி போய் போ. கால்லாம் பாரு, இங்க பாரு, போறோம் இந்த தொடப்பம்
கல்லும் முள்ளும்
காலுக்கு மெத்தை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேன் எடுக்க வந்த இடத்துல மூணு பேரை மிஸ் பண்ணியாச்சு. அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. நாங்களும் பாதி வழியில ஏறி இறங்கி வந்துட்டோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன் எடுக்க வந்த இடத்துல தேன் இல்லாமல் இங்கே பாருங்க சீமாறு, எவ்வளோ சீமாறு இது இது இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா கூடவே கத்தி எடுத்துட்டு வந்து அறுத்துட்டு போயிருக்கலாம். எத்தனை சீமாறு! சீமாரோட விலை இப்போலாம் ஒரு சீமாறு அறுபது ரூபா எழுபது ரூபா போகுது.
தொடப்போம்.
தொடப்பம் தொடப்பத்தோட விலை அறுபது ரூபா எழுபது ரூபா போகுது. நம்ம வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் இதே சண்டேவில் இதே இடத்துக்கு வந்து சீமாரம் இருக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து அவங்க காணாம போன மூணு பேரையும் தேடலாமா? ஐயோ
லட்சுமணா
நான் சமனா
தனா படா தேன் இருக்க.
அடே அப்பா
தின்றதே நாங்க ஏதோ சும்மா டைம் பாஸ் பண்ணலாம்.
பாரு,
அது அந்தான
அடே அப்பா.
அழகிய நதிகளின் பாறையிலே காற்று தேக்கம் எப்படி
அப்படிதான்.
தாதா
இருக்கு?
ஆமாங்க பாரு.
கேரளாவில் புளிங்க தான் சாப்பிடுச்சு.
கொஞ்சம் பிடிச்சிக்க. ம்
இப்போ வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருந்த தேனை சாப்பிட்டு அடுத்தது அந்த மலைக்கு போகிறோம். அந்த அந்த குட்டி மலைக்கு இல்லை, அந்த பெரிய மலைக்கு போகலாம்.
மழை பேர் என்ன?
போயிட்டு வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆவாரம் பூ. இதை இந்த பூ எடுத்துகிட்டு போய் காய வச்சு அரைச்சி ஃபேஸுக்கு பூசினா ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நான் எடுத்துகிட்டு போவோம். போகும்போது தண்ணிலாம் யாருக்கும் தரமாட்டேன், நான் மட்டும் தான் குடிக்குவோம். யாரும் தூங்கினே இருந்தாலும்.
நாக்கு பூரா வீங்கி போயிருந்தா. புளி சாப்பிட்டா சரியா போச்சியா? ஒன்றும் ஆகிறதில்ல.
எங்க தேனை?
இதுல போய் எங்க போட்டு ஜம்புறது அண்ணினிய
इमली खाए तो उसको ठीक हो जाएगा। राम राम सुनिया इमली कहाँ से लाएंगे? इधर होगा कहीं भी पेड़ रहे तो।
இதுல போய் நான் மண்ணா நோண்டுறதுக்கு இல்லை.
இது தேன் பூச்சிக்கு இடமே கிடைக்காது. எங்க வந்து கட்டி வச்சுருந்தீங்க?
ಕಿದ ತೇನ್ ಕಿದ
அங்க பாரு, எடுக்க முடியாது. ஆனா
ವಾಸು ತೇನದು சாப்பிட்டீங்களா?
இங்க மயிலேறக்கு பிறக்கனீங்களா? அங்க ஒரு உடும்பு படுத்து பார்க்கலையா?
அடிக்க.
யாருக்காவது நாங்களாம்
ஹாய் பாய்.
அப்படி நான் நேத்து காலேஜ் போயிட்டு தர
ஒண்ணு எனக்கு.
எப்பா
தர நான் நேத்து காலேஜ் போயிட்டு தர.
ஃபைனலாக தேனெல்லாம் அரைச்சி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். கிளம்புற வழியில் பார்த்தீங்கன்னா மயில் இறகு இவ்வளோ கிடைச்சிச்சு. மயில் இறகு மயில் இறகு.
கீழே விழுந்து போயிட்டா.
அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டு இப்போ வந்து வந்த வழியிலேயே திரும்ப வந்த வழியில் வராமல் வேற வழியில் போகிறோம். போகிற வழியில் தேன் கிடைச்சிச்சுன்னா சாப்பிட்லாம், இல்லைன்னா வீட்டுக்கு போகலாம். போகிற வழியில் தேன் கிடைச்சிச்சுன்னா வீடியோ இதுலேருந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லைன்னா பாய். நீ சொல்லு பாய்.
பாய்.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய். இடையில இந்த தொடப்பம் இருக்கிறதுக்காக வருவோம். மறுபடியும் இதே இடத்த பார்க்கணுன்னா அடுத்த வாரம் வர வீடியோவை பாருங்கள்.